குல்ஃபி வாங்கினா என்னது, யாழ்ப்பாணத்துல கீல்ஸ் திறந்துட்டாங்களா?
இன்னொரு குல்ஃபி ஃப்ரீ.
விலை கொஞ்சம் பாசிபிளாக இருக்குது.
நானூறு ரூபா சோடா முந்நூறு ரூபாய் கொடுக்குறாங்க.
கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் மலிவாக இருக்கு.
சன்லைட் ஒன்று வாங்கினீங்கன்னா தொண்ணூத்தி அஞ்சு ரூபா டிஸ்கவுண்ட். யாழ்ப்பாணத்துல சூப்பர் மார்க்கெட்ல முதல் முறையா கஃபேயா?
இருக்கிற சிட்டிங் ஏரியா இருக்குது.
தேங்காய் வந்து இருநூற்றி நாலு ரூபாய்னு போட்டுருக்காங்க. ஒரு துண்டு பீஸா இருநூற்றி எழுபது ரூபா மட்டுமா?
அதனாலேயே இதுதான் பெஸ்ட் நான் சொல்லுவேன்.
கீல்ஸுக்கு வாங்க, ஒரே கிளையின் கீழ் பலதரப்பட்ட சேவை நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆனதும் தேவைக்கு அதிகமானதும் எடுக்கலாம்.
திறந்த முதல் நாளே இவ்வளவு மக்களா? நான் வாங்கிட்டேன், நீங்களும் வாங்க. இரவு ஒன்பது மணிக்கு பிறகு பேக்கரி ஐட்டத்துக்கு ஐம்பது வீதம் ஆஃபர் கொடுக்குறாங்க. முப்பத்தஞ்சு வீதத்துல இருந்து ஐம்பது வீதம் வரைக்கும் ஆஃபர் கொடுக்குறாங்க. ஆட்டோல வந்து ஜூஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஐங்கருக்கு கொம்பு ஆஃபர் கொடுக்குறாங்க. உள்ள இருந்து சாப்பிடக்கூடிய வசதியும் இருக்கு. ஹாய் செல்ல குட்டீஸ், நான் தான் உங்கள் துவா. இன்றைக்கு நாங்க எங்க வந்தாங்கன்னா கீல்ஸுக்கு தான் வந்தாங்க. யாழ்ப்பாணத்துல கீல்ஸ் திறந்துட்டாங்க. உண்மையாவே இந்த விஷயம் உங்களுக்கு சந்தோஷமா தான் இருக்கும். ஏனெண்டா ஒரு கிளையில பலதரப்பட்ட சேவைகளை இங்க பெற்றுக்கொள்ளலாம். அப்படி என்னென்ன பொருட்கள் என்னென்ன விலையில இருக்குது எல்லாத்தையும் தாண்டி இவங்க என்ன ஸ்பெஷலா மக்களுக்கு கொடுக்குறாங்கன்னு தான் இந்த வீடியோட பார்க்க போறோம். அதுக்கு முதல் இந்த கீல்ஸ் எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்துல ஸ்டான்லி ரோட்ல இந்த கீல்ஸ் இருக்கு. அதாவது லிங்கன் கூல்பாருக்கு முன்னுக்கு தான் இந்த கீல்ஸ் இருக்கு. இந்த கீல்ஸுக்குள்ள என்ன மாதிரி எல்லாம் ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்கன்றத வீடியோட பார்ப்போம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
யாழ்ப்பாணத்தில் வந்து நிறைய சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அதில் எங்களோட சூப்பர் மார்க்கெட்டுக்கு மற்ற சூப்பர் மார்க்கெட்டில் வித்தியாசம் என்னென்னு சொன்னால், எங்களோட சூப்பர் மார்க்கெட்டில் கெஃபே ரேஞ்சுன்னு சொல்லி ஒரு ரேஞ்ச் இருக்குது. அந்த கெஃபே ரேஞ்சு என்னென்னு சொன்னால், ஒரு கஸ்டமர் வந்து அவருக்கு தேவையான பேக்கரி ஐட்டம்ஸ் இருக்குது, ஹாட் ஃபுட் ஐட்டம் இருக்குது, அதே மாதிரி ஃப்ரெஷ் ஃபுட் இருக்குது. அதில் அப் நாங்கள் வந்து பேக்கரி ஐட்டம் என்று சொல்லி சொல்லுவோமா இருந்தால், இப்போ ஜெஃப்னா எடுத்துக்கணும்னா எங்களோட ஜெஃப்னால வந்து டோனட்ஸ் ரேஞ்சுன்றது வந்து சரியான குறைவாக தான் இருக்குது. இப்போ நார்மலாக வந்து சாக்லேட் டோனட் வேறு ஏதாவது ஒரு கேட்டகரி அப்படி தான் இருக்கும். ஆனால் எங்கள்கிட்ட வந்து டோனட்ஸ் ரேஞ்சில் மாத்திரமே பெரிய ஒரு ரேஞ்ச் ஒன்று இருக்குது. அதோட வந்து இப்போ சின்ன பிள்ளைகளோட வந்து யாரும் இருந்து சாப்பிட்டு போகணும்னு சொன்னால், யாழ்ப்பாண கிளைமேட் சரியான வெயில் கிளைமேட் தானே, எங்களோட ஃபுல் ஏசியோட இருக்கிற சிட்டிங் ஏரியா இருக்குது. வடிவாக இருந்து வந்து ஷாப்பிங் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு எங்களோட ஃப்ரெஷ் யூஸ்வல் நாங்களே கீல்ஸ்லேருந்து fresh vegetables sorry fresh fruit அதிலெல்லாம் எடுத்து சேர்ந்தாங்க. அதில் எங்களோட நல்ல ஃப்ரெஷ் ஜூஸஸ் இருக்குது. அதை விட வந்து கேபிச்சினோ இருக்குது, அதோட வஃபுல் ரேஞ்ச் இருக்குது. எங்களோட ஹாட் ஃபுட் கேட்டகரின்னு சொல்லி எடுத்தோம்னு சொன்னால், ஒரு கஸ்டமருக்கு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது, லஞ்ச் இருக்குது, அதை விட வந்து டின்னர் இருக்குது. இப்போ ஜெஃப்னாக்கு இப்போ நாங்கள் மிளகாலமும் கீல்ஸில் எல்லாம் அந்தந்த ரீஜனுக்கு ஏற்ற மாதிரி தான் செஞ்சாங்க. அதே மாதிரி ஜெஃப்னாக்கு வரைக்கும் ரெஃப்னா ரீஜன் பீப்புள்ஸ் என்னென்ன மாதிரி கூடுதலாக சாப்பிடணும். இப்போ யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கணும்னா மட்டன்ன்றது யாழ்ப்பாணத்தில் ஒரு முக்கியமான ஒரு இதாக இருக்குது. அவங்களோட மட்டன் கறி இருக்குது, மட்டன் கொத்து இருக்குது. ஸோ அப்போ ஜாஃப்னா ஆக்கள் விரும்பக்கூடிய மாதிரி அவைக்கு ஏற்ற மாதிரி ஜாஃப்னா ஸ்டைல்லையே சமைச்சு நாங்கள் டெலிவரி பண்ணுவோம். அதை விட எங்களோட கீல்ஸில் வந்து ஆன்லைன் ஒன்று சர்வீஸ் இருக்குது. ஆன்லைன் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் ஆன்லைனில் வந்து ஜெஃப்னால வந்து கூடுதலாக வந்து ஃபாரின் பேஸ் ஆக்கள் இருப்பினோம், அம்மா அப்பா இங்கே இருப்பினோம், பிள்ளைகள் வெளிநாடு இருப்பினோம். சில நேரம் பிள்ளைகளுக்கு தாங்க அம்மா அப்பாவுக்கு விருப்பமான சாப்பாடுகள் எல்லாத்துக்கும் அவைக்கு விருப்பமான மில்க் பவுடர் அது அனுப்புறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படியான நேரத்தில் எங்களோட கீல்ஸ் அவைக்கு உதவி செய்கிற மாதிரி எங்களோட அவ வந்து ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் ஆர்டர் பண்ணின மாதிரி இருந்தால் ஃபைவ் கிலோமீட்டர் ரேடியன்ஸுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருந்தால் அவனோட பேரண்ட்ஸ் நாங்கள் கொண்டு freshness vegetable fresh vegetable deliver பண்ணுவோம். அதே மாதிரி ட்ரை குட்ஸ் டெலிவரி பண்ணுவோம். அந்த சர்வீஸ் நாங்கள் செஞ்சு தருவோம்.
இப்போ நாங்கள் கீல்ஸுக்குள்ளே வந்துட்டோம். கீல்ஸுக்குள்ளே வந்த உடனே எங்கே பார்த்தாலுமே மக்கள் நமக்கு சுலாட்டி காட்டுங்க. எத்தனை லட்சம் மக்கள் நிற்கிறோம், லட்சத்தில் வருமோ தெரியாது, ஆனால் ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டு தான் இருக்கிறோம். ஏன்னா இன்றைக்கு முதலாம் நாள் ஸ்பெஷலாக ஒப்பஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அதை தாண்டி கீல்ஸில் மட்டும்தான் இந்த கஃபே சிஸ்டம், அதாவது ஒரு ஃபுட் சிட்டி மாதிரி ஒரு இடத்துல கஃபே சிஸ்டம் இங்கே தான் நான் பார்க்குறேன். இவங்க எத்தனையோ பிரான்ச் வச்சுக்கிறாங்க. கொழும்புக்கு நாங்கள் போகிற டைமில் கீல்ஸுக்கு தான் போகிறோம் நாங்கள். இப்போ ஜெஃப்னால இன்றைக்கு அறிமுகப்படுத்திக்கிறாங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கஃபேன்றாலே உங்களுக்கு தெரியும் தானே, எல்லாமே இருக்கும். பனிஸில் இருந்து பேஸ்ட்ரியில இருந்து ரோல்ஸ்ல இருந்து பெட்டிஸில் இருந்து எல்லாமே இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்கு. அங்கால பார்த்தீங்கன்னா இப்படி வாங்க, அங்கால முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அங்கால பீஸா ஐட்டங்கள் இருக்கு. பீஸா ஐட்டங்களுக்கு போறதுக்கு முன்னுக்கு இந்தியாவோட குட்டி ஆட்டோ மாதிரி விட்டுருக்குறாங்க. இதுல ஜூஸ் ஐட்டங்கள் இருக்கு. வடிவா ஜூஸ் ஐட்டத்தை காட்டுங்க. மக்கள் வந்து அவைக்கு விருப்பமான ஜூஸுகளை இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். கீழே வந்து ப்ரைஸ் எல்லாமே போட்டிருக்கு. அதனால நீங்க யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்தியாவில் பீஸா ஐட்டம், இந்த பீஸா, சிக்கன், பிபிக்யூ அப்படி எல்லாமே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ஒரு கிளையில வந்து பலதரப்பட்ட சேவைகள் பெற்றுக்கொள்ளலாம்னா அது இந்த கீல்ஸில் தான். இந்த இதுல ஒரு பீஸ் இருநூற்றி எழுபது ரூபான்னு போட்டுக்கிறாங்க. ஏன்னா ஒரு பீஸ் இருநூற்றி எழுபது ரூபான்னு போட்டுக்கிறாங்க. அப்படித்தான் எல்லாமே. இதுல என்னென்ன பேர் பீஸான்னு போடையில, ஆனா அதுவும் போட்டு தான் கிடக்கு, அதுவும் போட்டு தான் கிடக்கு. அங்கால வந்து மீட் ஐட்டங்கள், அதாவது சிக்கன் ஐட்டங்கள் எல்லாம் இருக்கு. வாங்க பாப்போம். அதுக்கு போறதுக்கு முன்னுக்கு நார்மலாவே கேக் ஐட்டங்கள் கிடக்கு பாருங்க. அதுல விலையெல்லாம் போட்டுக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா தான் கேக் ஐட்டங்கள். அப்படி பலதரப்பட்ட கேக்குகள் இருக்கு. இந்தியாவில் பார்த்தோம்னா அதாவது உங்களோட வீட்டுக்கு என்ன தேவை, சிக்கன் தேவையா, மீன் தேவையா, இறால் தேவையா, அப்படி என்னென்ன தேவைன்னாலுமே இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க, அதை வழியா காட்டுங்க. சிக்கன் பாருங்க, பெரிய சிக்கனாயும் இருக்கு, குட்டி சிக்கனாயும் இருக்கு, சிக்கன் காலாயும் இருக்கு. அப்படி பலதரப்பட்ட சிக்கன்கள் எல்லாம் இங்கே இருக்கு. சிக்கன்கள் எல்லாம் சிக்கன் சைஸுகளை சொல்றேன், சைஸுகள் எல்லாம் இருக்கு. நூறு கிராம் வந்து தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான். அப்படின்னா ஒரு கிலோ வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா மட்டும்தான் இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. வெளியில போது ஆயிரத்தி நூறுரூவாய்க்கிட்ட வெளியில போகுது. இங்கே வந்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவாய்க்கே பெற்றுக்கொள்ளலாம். இப்போ வந்து இப்போ இப்போ வந்து நாங்கள் இங்கே வேலை செய்கிற ஒரு தம்பியோட, அதாவது எனக்கு தெரிஞ்ச தம்பி தான், எந்த தம்பி தான், அவனோட அவன்ட இந்த கீல்ஸில் அவன் எப்படி வேலைக்கு சேர்ந்தவன், எப்படி மக்கள் அவனுக்கு ஆதரவு கொடுக்கிறவன் தான் அவனோட கதைப்பம். சரி, அவனோட கதைப்பம். தொடர்ந்து வீடியோ பார்த்து கொண்டிருங்க. வணக்கம் தம்பி.
வணக்கம் வணக்கம்.
தம்பின பேர் இருந்தா தெரியாம ஒரு மாதிரி கீல்ஸுக்கு வேலைக்கு வந்துட்டீங்க, சந்தோஷமாடா?
பிருந்தாவன். இந்த தெரிய தெரியாத மாதிரி கேட்குறீங்க ஐயா. அதாச்சும் சந்தோஷம். நினைக்கிற மாதிரி கொஞ்சம் பிராண்டான கம்பெனி தானே.
ரொம்ப என்ன அப்போ என்னென்ன மக்கள் வந்து உங்களுக்கு எப்படி ரியாக்ஷன் கொடுக்குறாங்க?
நாங்கள் நாங்கள் நினைக்கல எவ்வளோத்துக்கு ஓப்பன் பண்ணி கொஞ்சத்துக்குள்ள எவ்வளோத்துக்கு சனம் வரும் நாங்கள் நினைக்கல.
எனக்கு இல்லைண்ணா சரியான சனம், சரியான கஷ்டமா இருக்கு எனக்கு.
சரியான சனமப்பா, கஷ் சரியான கஷ்டமா இருக்கு. நீங்களே எத்தனை நேரம் வந்து மாறி மாறி கேட்டு போறீங்க, வா கதைப்போம் கதைப்போம்ட்டு.
ஓ,
சரியான கஷ்டமா இருக்கு. ஆனால் வெளியிடத்தையும் விட விலையிலும் குறைவு, தரமான சாமான்கள்.
அப்போ என்னென்ன ஃபாலோவர்ஸ் வந்தா அப்போ இங்கே வரலாம்.
இங்கே வரலாம். நாளை வந்து மீனெல்லாம் இதெல்லாம் ஜாஃப்னா மீன் தான்.
அப்போ இந்த மீன்கள் என்ன மாதிரி?
இங்கே என்ன ஜாஃப்னா தான் இதெல்லாம்.
எட்னா? ஆ ஓகே ஓகே.
இந்த மாதிரி அதெல்லாம் உடன் ஃப்ரெஷ் மீன் சூடா, இது சூட.
அப்போ உடன் மீன்கள். ஆ, இது சூடு என்ன? ஆ,
மற்றது அது கொஞ்சம் கொழும்புலேருந்து இறக்குமதி, கொழும்பு கொழும்புலேருந்து இறக்கினாங்க ஜெஃப்னா மீன்.
கொழும்புல இருந்து. ஆ ஓகே. இப்போ இதுகள் ஜப்னா மீன், இதுகள் கொழும்பு என்ன? ப்ரைஸுகள் எல்லாம் இதெல்லாம் ஓகே.
வெளி விலையை விட நாங்கள் கம்பெனி விலை நீட்டாக தான் கொடுக்குறோம்.
நீட்டாக தான் கொடுக்குறீங்க என்ன? நூறு கிராம் வந்து நூற்றி ஐம்பத்தி நாலு என்ன?
எஸ்,
அப்போ ஒரு கிலோ வாங்கினோம்னா ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபாய் இருந்தாலே காணும். நல்ல பெரிய மீன், நல்ல பெரிய மீன், நல்ல மீன் என்ன?
பெரிய மீன், நல்ல மீன்.
அப்படி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு என்ன?
ம்,
ஓகேயா, சந்தோஷம்.
ஓகே.
தம்பியோட கதைச்சிருப்பேன், தம்பி அவன் அனுபவங்களை சொல்லியிருப்பான் கீல்ஸுக்கு எப்படி வந்த நான். ஆனால் எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு என்னென்னா, இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எத்தனையோ இளம் சமுதாய மக்களை அவங்க வேலைக்கு எடுத்திருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ நண்பர்கள் எல்லாம் இங்கே வேலைக்கு சேர்ந்துருக்கிறாங்க. எனக்கே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா சும்மா வீட்டில் இருக்காம என்ன ஒரு வேலை செய்தாலும் சந்தோஷம் தானே. இதுக்களால நான் நடந்து வீடியோ எடுக்கவே இல்லாமல் கிடக்கு என்ன அவ்வளோ சேனம். இங்கே பார்த்தீங்கன்னா தேங்காய் தேங்காய் வந்து இருநூற்றி நாலு ரூபாய்னு போட்டுக்கிறாங்க. பச்சை மிளகாய் அப்படி எல்லாமே இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு இல்லைன்ற ஒரு பொருள் சொல்ல இல்லாத அளவுக்கு எல்லா பொருட்களுமே இருக்குது. இங்கால அரிசி அரிசி அங்கால சீனி வகைகள் மா அப்படி எல்லாமே இருக்குது. இங்கே நீங்கள் வாங்க, பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு நல்ல பொருட்களை இங்கே பெற்றுக்கொள்ளலாம். அதை தாண்டி இவங்க இன்னும் ஒரு சேவை ஒன்று கொடுக்குறாங்க. என்னென்னா இங்கத்தியான் விவசாயிகள், இங்கத்தியான் விவசாயிகள் யாராவது இங்கே நீங்கள் உங்களோட பொருட்களை கொடுக்கலாம். அதாவது இவங்க மேனேஜர் கதைச்சிருப்பார், அதில் எங்கே கொடுக்கலாம்னு சொல்லியிருப்பார். அதை வடிவாக பார்த்து நீங்கள் உங்களுக்கான பொருட்களை கொடுத்து கொள்ள கொடுக்கக்கூடிய மையம் இருக்கும். இங்கே வாங்க, இங்கே வாங்க. வாழைக்காயில இருந்து பூசணிக்காயில இருந்து வெண்டிக்காயில இருந்து லீக்ஸில் இருந்து எல்லாமே இருக்குது. இந்தியாவில் பார்த்தோம்னா பழங்கள், அதாவது உடன் பழங்கள், மாதுளம் பழம், ஆப்பிள் பழம், திராட்சை பழம் எல்லாமே இருக்குது. நீங்கள் வாங்க, வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இந்தியாவில் ஜூஸ் ஐட்டங்கள், ஓ இந்தியாவில் ஜூஸ் ஐட்டங்கள் இருக்குது. இந்த இதெல்லாம் நாங்கள் விரும்பி குடிக்கிற ஜூஸ் இன்றைக்கு கொண்டு எடுக்க போகிறோம். ஏன்னா இந்த அடிக்கிற வெயிலுக்கு கட்டாயம் ஜூஸ் குடித்தா தான் நல்லா இருக்கும். இந்த இந்த கிக்கோலா வந்து சில இடங்கள்ல இருக்குது, அது இங்கே அதுவும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு லிட்டர் வந்து இருநூறுவா தான். அந்த ப்ரைஸுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்தியாவில் வந்து ஸ்பின்னர் இருக்குது, மற்றது கொட்மேலே இருக்குது. கொட்மேலே எல்லாம் நான் விரும்பி குடிக்கிற ஒரு ஜூஸ். ப்ரைஸும் ஓகே, இரு நூற்றி இருபது ரூபா தான். அப்படி எல்லாமே இங்கே இருக்குது. நீங்களும் வாங்க பெற்றுக்கொள்ளலாம். அங்கால பக்கம் போய் பார்ப்போம். அங்கால தான் மெயினாக உங்களுக்கு அந்த என்னென்னு சொல்கிறது, சோட்டிஸ் ஐட்டங்கள். சோட்டிஸ் ஐட்டம்னா சிற்றுண்டி வகைகள் எல்லாமே அங்கால தான் இருக்குது. மற்ற பிஸ்கெட் ஐட்டங்கள் அப்படி எல்லாமே இங்கே வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் இந்த சிற்றுண்டி வகைகளுக்காக போகிறோம். இங்கே வேறுங்க, உள்ளி முறுக்குல இருந்து, பகோடால இருந்து, பருப்புல இருந்து, மிக்சரில் இருந்து, கெச்சானில் இருக்குது, ஜம்போ கெச்சானில் இருந்து எல்லாமே பெற்றுக்கொள்ளலாம். மற்றது இந்தியாவில் சாக்லேட் ஐட்டங்கள், வெளிநாட்டு சாக்லேட்டிலிருந்து ஸ்ரீலங்கன் சாக்லேட்டிலேருந்து எல்லாமே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி நான் தனிப்பட்ட ரீதியில் எல்லாத்தையுமே விலைகள் சொன்னேன்னா இன்றைக்கி ஃபுல்லாகவே நான் இங்கே நிற்க வேண்டியதாக தான் போடும். அதனால் நான் இன்னும் ஒரு நாள் வாரன் வடிவாக சொல்கிறேன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தண்ணி போதில் மேலே எல்லாத்துக்கும் இந்த போட்டுகளும் போட்டிருக்கு. நீங்கள் வந்து தேடி அலையணுமெண்டு இல்லை. நார்மலாக வெளியிலேருந்து பார்த்தாலே இந்த போட்டை பார்த்துட்டு இங்கே இதுக்குள்ளே வேறெல்லாம் இந்த கேக் ஐட்டம் எல்லாம் இருக்குது. இந்த கேக் ஐட்டம் நான் விரைக்க எத்தனையோ கேக்குகள் இருந்தது. ஆனால் இப்போ முடிஞ்சுது. ஏன்னா அவ்வளோ மக்கள் வந்து வாங்கி கொண்டு தான் போயினோம். நாங்கள் அடுக்கி வச்சிருக்கிறத பார்க்கவும் உண்மையாக நீட்டாக அடுக்கி வச்சுக்கிறாங்க. இதில் வந்து அங்கால ஜோக்கெட் ஐட்டங்கள் இருக்குது, தயிர் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. இந்த இதில் நான் விரும்பி விரும்பி குடிக்கிற ஜோக்கெட் ஐட்டம் இருக்குது.
இடங்க எடுத்த நீங்கள்.
அதுலேயும் என்ன போட்டு கிடக்கு, புரியன் ஹெட் செவன் ஏழு வாங்கினா ஒன்று புரி அப்படி போட்டிருக்கு. நீங்கள் வாங்குங்க. இங்கால சோடா ஐட்டங்கள், அதாவது உங்களுக்கு குடி பானங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. எல்லா வகையான சோடாக்களும் இருக்குது. ஆனால் என்னத்துக்காக நாங்கள் இங்கே வந்து சோடா வாங்கினாங்கன்னா இங்கே வந்து சில சில நாட்களில் சில சில ஆஃபர்ஸ் எல்லாம் போகும். பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நானூறுரூவா சோடா, முந்நூற்றி அறுபது ரூபா அப்படி சொல்கிறேன் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. இங்கால வந்து சன்கிரஸ், இந்த சன்கிரஸ் குடிக்காத ஆட்களே இருக்க மாட்டீங்க, எல்லாருமே குடிப்பீங்க. எல்லாமே இங்கே இருக்குது. இந்த அண்ணா அண்ணா எடுத்துட்டார். அப்படி எல்லாருமே வந்து வந்து வாங்கிக்கொண்டு தான் போயினோம். இங்கே வாங்க, எல்லாமே இருக்குண்டா. ஒரு ஒரு பில் போடுற இடத்துலையும் எவ்வளோ மக்கள் இருக்கிறவனு பாருங்க, உங்களை பார்த்தாலே தெரியும். இங்கால எல்லாமே, அதாவது இங்கால என்ன இருக்குன்னா இங்கால பப்பளம், அதாவது அப்பளம் வகைகள் எல்லாமே இங்கே இருக்குது. மற்றது பேரிச்சம்பழங்கள் அப்படி எல்லாமே இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்குது. இங்கால மீண்டின் ஐட்டங்கள், அதாவது ஒரு வீட்டு தேவைக்கு நீங்கள் இங்கே வந்துட்டீங்களா இல்லை என்று போக மாட்டீங்க. இல்லை என்று போனால் அது உங்களுக்கு தான் கவலையாக இருக்கும். அது எங்களுக்கும் கவலை என்றபடியால் அவங்க எல்லாமே இங்கே விற்கிறாங்க. நீங்கள் இங்கே வாங்க, பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு பெற்றுக்கொள்ளலாம்.
தானியம், சுகாதாரம், பிளாஸ்டிக் பொருட்கள் ஒவ்வொரு லைன்லேயும் ஒவ்வொரு இது அடுக்கி கிடக்கு.
எது பிளாஸ்டிக் பொருட்கள் என்ன?
அந்த மேலே மேலே போட்டிருக்காங்க தனியார் சுகாதாரம், இந்த வாய் வலிப்பு பராமரிப்பு, அதாவது இந்த பேஸ்ட் ஐட்டம், பிரஷ் ஐட்டங்கள் எல்லாம் அதுலேயே இருக்கு.
ஓ, அதாவது பேஸ்ட் ஐட்டங்கள் என்ன எல்லாமே இருக்குது. நாங்கள் முடிஞ்சளவு எல்லாமே உங்களுக்கு காட்டிட்டோம். என்ன முடிஞ்சளவு
வந்தால் அலைஞ்சு தெரிய தேவையில்லை, எங்கே அந்த பொருள் இருக்குமோ அந்த மேலே பார்த்தாவே அந்த இடத்துக்கான இடத்த காட்டலாம்.
காட்டலாம். என்ன
அப்போ பார்த்துட்டு நாங்கள் டப்புன்னு போய் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
எடுத்துக்கொள்ள. வணக்கம் அண்ணா, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
உங்க இப்பதான் கனகாது ஒரு இடத்துல ஆறு மாசம் இல்லை.
கரகாலமோ சந்தோஷம் நான் பார்க்க சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து செய்யுங்க, கடவுள் இருக்கிறேன். ம் ஓகேண்ணா, ஓகே. ம் தெரிஞ்ச ஒரு யூடியூபர் சின்ன விபத்தால் இப்போதான் திருப்பியும் மீண்டெழுந்திருக்கிறார். என்ன தனுரன் உண்மையா நல்ல மனசு, அந்த மனசுக்காகவே அவர் ஓகே இப்போ வந்து ஒன்று இருக்கிறார். என்ன சரி, நாங்கள் இப்போ எல்லாமே உங்களுக்கு காட்டிடுவோம். இந்த அடுத்த பிரபல யூடியூபர் கே சங்கர்.
யாழ்ப்பாண பிரபல யூடியூப்
அண்ணா உங்களோட ஃபேன் அண்ணா.
ஆ நன்றி அண்ணா, நன்றி.
எல்லா கடையிலும் சாப்பிடுறீங்களா? எங்களுக்கு வந்து தெரியுங்களா?
ஆ உங்களுக்கு நல்லா இன்னொன்று.
அதான் அந்த டைமிங் நல்லா ஜோதி. காத்து சரியா கொஞ்சம் பக்கம் நீங்க எடுக்கவா?
ஆ ஓகேண்ணா, ஓகே.
என்னடா வந்தது வேண்டித்தாங்க வேண்டாம் ஏதாவது.
வாண்டி உங்களுக்கு அங்கே கஃபே இருக்கு, ஒரு இடத்துலையும் இல்லாத கஃபே இங்கே இருக்கு. வாங்க அங்கே வாங்கி சாப்பிடுவோம் வாங்க.
நீ போய் பில்லு என்ன கொடுக்க நீ போயிட்டு வா.
ஓகேண்ணா, ஓகே ஓகே. ம் இந்த பாருங்க எவ்வளோ மக்கள் நிற்கணும், எல்லாமே நாங்கள் காட்டிட்டோம். நீங்கள் இங்கே வாங்க, வந்து எடுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இந்த ஹீல்ஸுக்கு வந்ததுக்கு காரணம் என்ன? நீங்கள்
நான் வந்து எனக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கி கொண்டு போகிறேன்.
தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே இருக்காம என்ன?
எல்லாமே இங்கே இருக்கு.
எல்லாமே இங்கே இருக்காம. இன்றைக்கு வந்து ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்காம. நீங்கள் யூஸ் பண்ணினீங்களா அந்த ஆஃபர்ஸ் எல்லாம்?
எல்லாம் யூஸ் பண்ணு.
எல்லாம் யூஸ் பண்ணினீங்க. சரி, அதை தாண்டி இப்போ சில இடங்கள்ல இல்லாத பொருட்கள் கூட இங்கே இருக்கு, அதாவது பேக்கரி ஐட்டம்.
எஸ், இங்கே இருக்கு.
அதை பற்றி என்ன சொல்றீங்க?
இங்கே தேவையான பொருட்களை இங்கேயே வாங்கலாம். எல்லாமே இருக்கு.
இங்கேயே வாங்கலாம் என்ன?
உட்சிட்டியை விட இது
பெஸ்ட்டாக தான் இருக்கு.
பெஸ்ட்டாக தான் இருக்கு.
அப்போ நம்பி வரலாம். இப்போ நீங்கள் சொல்கிற கருத்தை பார்த்துட்டு அங்கே நான் ஃபாலோவர்ஸ் இங்கே வருவீங்க, நம்ம
நம்பி வரலாம். வரீங்க. அதனாலேயே இதுதான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன்.
பெஸ்ட்டுன்னு சொல்லுவீங்க என்ன? வணக்கம் ப்ரோ.
ஆ வணக்கம் ப்ரோ. சொல்லுங்க.
என்னம்மா என்ன வாங்க வந்த நீங்கள்?
இல்லை ப்ரோ, இன்றைக்கு கீல்ஸ் ஓப்பன் தானே, அப்போ ஸோ பார்க்க வந்தோம் நாங்கள். வீட்டுக்கார வேறு கொழும்புக்கு நாங்கள் போய் கீல்ஸுக்கு போயிருக்கிறோம். அப்போ கொழும்புல எல்லாம் கீல்ஸ் கொஞ்சம் ஃபேமஸ் தானே. ஸோ அப்போ இங்கேயும் வந்து நாங்கள் பார்ப்போம்னு வந்து நாங்கள் பார்க்க இங்கே எல்லாமே பிடிச்சிருந்தது. அதை விட டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபரும் தராங்க.
எல்லாம் பிடிச்சி எவ்வளோ?
Twenty twenty five percent ஆஃபரும் தராங்க எல்லாமே.
ஆ okay. இரவு வந்து ஐம்பது வீதம் ஆஃபர் இருக்கா இன்னைக்கு அந்த பேக்கரி ஐட்டங்களுக்கு?
ஆ ஆ ஸோ நான் இப்போ தான் வந்து என்ட்ரி ஆனேன்.
ஆ
இப்போ தான் நான் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு வரேன்.
இப்போ எப்படி இருக்குது அந்த தரங்கள்? எல்லா பொருட்களும் இருக்கேனே,
எல்லா பொருட்களும் இருக்குது, நமக்கு தேவையான விதத்தில் நமக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ நாங்கள் எங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்தால் எல்லாருமே அதுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கலாம்.
எல்லாமே இருக்கேனே, எடுக்கலாம் வேணா.
ம்
இப்போ சில கடைகளுக்கு போனால் சில இதுகள் இருக்காது, இங்கே வந்தால் எல்லாமே எடுக்கலாம்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆ
சரி, அப்போ நீங்கள் வந்ததில் உங்களுக்கு கப்பி தானே?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
அப்போ எங்கே ஃபாலோவர்ஸுக்கு உங்க சொல்லி விடுங்க.
துவா ப்ரோ ஃபாலோ பண்ணுற எல்லாரும் துவா ப்ரோ பார்த்து அதுக்கேற்ற மாதிரி வாங்க. வந்தீங்கன்னா இங்கே நீங்கள் உங்களுக்கு தேவையானதும் தேவைக்கு அதிகமானதும் எடுக்கலாம்.
வணக்கம்.
இப்போ அண்ணா வீட்டுக்கு சாமான் வாங்க வந்துடுங்க. என்ன
எஸ், தாபால வாங்கியிருக்கோம்.
என்ன வாங்கிட்டீங்களா? ஆ, இதுவும் இங்கே வாங்கினீங்க.
இது இங்கே ஆட்டை போட்டது.
ஆட்டையை போட்டதா? கஸ்டமர்ஸ் அப்படி செய்யக்கூடாதா? சரி, எப்படி இருக்குண்ணா இந்த கீல்ஸ்?
ஹீல்ஸ் ஓகேண்ணா, விலை கொஞ்சம் பாசிபிளாக இருக்குது.
விலையில் ஓகே.
இன்றைக்கு விலை கொஞ்சம் ஓகேயா இருக்குது. பட் இதுக்கு அப்புறம் என்ன மாதிரி தெரியாது. ஆனால் இன்றைக்கு ஓகே.
வணக்கம்,
அண்ணா என்ன பேர்?
வீரபாபு.
வீரபாபு. என்னென்ன வாங்குறீங்க அண்ணா?
நான் சோப்பரிசியும் கேரட்டும் கத்திரிக்காயும் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் மலிவாக இருக்குது.
மலிவாக இருக்கு. அப்போ எங்கென்ன மக்களும் இங்கே வரலாம்.
சகல பேருக்கும் நல்ல ஒரு அமைப்பான இடம்.
பெஸ்ட்டான இடம் என்ன?
ம் இது பழைய பழைய தேட்டர் எங்கடை,
அப்போ நீங்கள் இங்கே வாங்கிட்டீங்க என்ன? பழைய தியேட்டரா? ஓகேண்ணா, ஓகே. அப்போ எல்லாமே வாங்கக்கூடிய மாதிரி இருக்கா?
பழைய படங்கள் எல்லாமே இருக்க மாதிரி இருக்குது எங்களுக்கு. இன்றைக்கு தானே சனம் கொஞ்சம் க்ரௌடாக இருக்கனால ஒன்றும் செய்ய இல்லாமல் இருக்குது.
சரியான சார் வேணாம்,
இல்லாட்டி ஆறுதலாக வரக்குள்ள நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் வேணா. அப்போ எங்கண்ண ஃபாலோவர்ஸுக்கு நீங்களும் வாங்கணும்னு சொல்லிடுங்க.
கட்டாயம் வருவோம்.
இப்போ நான் கீல்ஸில் என்னென்ன பொருட்கள் இருக்குது, என்னென்ன விலையில இருக்குது, மற்றது மக்கள் எப்படி இந்த கீல்ஸுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, மக்களோட கருத்து என்ன மாதிரி என்றதை தான் இந்த வீடியோவோட நான் போட்டிருப்பேன். எனக்கு சரியான சந்தோஷம். ஏனெண்டா உங்களுக்கு ஒரு புது விஷயத்தை சொன்னதில் எனக்கு சரியான சந்தோஷம் தான். இதே மாதிரி பிரியோசனமான வீடியோக்கள் உங்களுக்கு தேவைண்டா Unkal Thuva யூடியூப்புக்கு உங்களோட ஃபுல் சப்போர்ட்டை தாங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா சில பேருக்கு இந்த கடை திறந்ததே தெரியாமல் இருக்கும். அதனால் இங்கே வாங்க, உங்களுக்கு வீட்டுக்கான பொருட்களை வாங்கின்னு போகலாம். கஃபே எல்லாமே இருக்குது, எல்லாமே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இன்னும் ஒரு பிரியோசனமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் துவா. Okay, bye.